காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அனர்த்தங்களினால் 1506 பாடசாலைகளுக்கு சேதம். மீள கட்டியெழுப்பும் நோக்கில் பிரதிஷ்டா வேலை திட்டம். மண்சரிவு அபாயமிக்க 529 இடங்களில் ஆய்வுகள் நிறைவு. செய்மதி புகைப்படத்தினூடாக மண்சரிவு ஏற்படும் இடங்களை அடையாளம் காணும் நடவடிக்கை ஆரம்பம். இன்றும் பல பகுதிகளில் மழை பெய்யும் சாத்தியம். 4 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிப்பு. சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்றும் முன்னெடுப்பு. பங்களாதேஷ் பொதுத் தேர்தலின் வாக்கெடுப்பின் போது ஜூலை சாசனம் தொடர்பான வாக்கெடுப்பும் நடைபெறும் என அறிவிப்பு. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் புத்தளம், திருகோணமலை மாவட்டங்களிலும் இன்று இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மழையுடனான வானிலையின் போது ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே 4 மாவட்டங்களின் 33 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கண்டி, மாத்தளை, குருநாகல் மற்றும் கேகாலை மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கையே இவ்வாறு நீடிக்கப்பட்டுள்ளது. 5 மாவட்டங்களின் 38 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாயம் தொடர்பான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 30 நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்தும் வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. ராஜாங்கனை, நாச்சதோவ, கல்லோயா மற்றும் யானோயா என்பனவற்றின் நீர்மட்டத்தை குறைந்த மட்டத்தில் பேணுவதாகவும் திணைக்களம் கூறியுள்ளது.
கம்பளை தொழுவ பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட புப்புரச மணிக்கட்டி தோட்டத்தில் மண்சரிவால் பாதிக்கப்பட்ட 11 குடும்பங்களைச் சேர்ந்த 36 பேர் மணிக்கட்டி சனசமூக நிலைய மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மண்சரிவினால் பாதிக்கப்பட்ட புப்புரச லெவலன் தோட்டத்தின் 49 குடும்பங்களைச் சேர்ந்த 95 பேர் புப்புரச லெவலன் கலைவாணி தமிழ் வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள இடைத்தங்கல் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
மிகவும் இரண்டாவது தடவையாக பாதிக்கப்பட்டுள்ளோம். எங்களுடைய வீடுகளை இழந்துவிட்டு இருக்கின்றோம். மீண்டும் அந்த இடத்திற்கு எங்களுக்கு செல்ல முடியாத அளவில் தான் நாங்கள் இருக்கின்றோம். வீடுகள் வெடிப்பு, தண்ணீர் ஆனபடியினால் நாங்கள் அரசாங்கத்திற்கு கூற விரும்புகின்றோம் என்னவென்றால், கூடிய சீக்கிரம் நல்ல அமைத்து தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
இதனிடையே தொழுவ பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட புப்புரச பிட்டவள தோட்டம் மற்றும் HM division Sootiyangadu தோட்டத்தில் ஏற்பட்ட மண்சரிவினால் பாதிக்கப்பட்டவர்கள் புப்புரச லெவலன் கலைவாணி தமிழ் வித்தியாலய மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
மண்சரிவு மற்றும் மண்சரிவு அபாயம் மிக்க 2377 இடங்கள் தொடர்பில் ஆய்வுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இவற்றில் 529 இடங்கள் தொடர்பில் இறுதி அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் சிரேஷ்ட புவிசரிதவியல் நிபுணர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். அண்மையில் பெய்த கடும் மழையினால் 1322 இடங்களில் மண்சரிவு, மண்மேடுகள் சரிந்து வீழ்ந்தமை உள்ளிட்ட சம்பவங்கள் பதிவானதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் சிரேஷ்ட புவிசரிதவியல் நிபுணர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். மண்சரிவு ஏற்பட்ட இடங்கள் தொடர்பில் செய்மதி புகைப்படங்கள் மூலம் அடையாளம் காணும் வேலைத்திட்டமும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் மேலும் கூறியுள்ளார். அனர்த்தங்களினால் சேதமடைந்த பாடசாலைகளை புனரமைப்பதற்கான வேலைத்திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வேலை திட்டத்திற்கு பிரதிஷ்டா என பெயரிடப்பட்டுள்ளது. பாடசாலை கட்டமைப்பை மீள கட்டியெழுப்பும் இந்த செயற்திட்டத்தில் எந்தவொரு அமைப்பும் குழுவும் தனிநபரும் தத்தமது ஒத்துழைப்புகளை வழங்க முடியும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். இதற்கு தேவையான அனைத்து இணைப்புகளையும் கல்வி அமைச்சினூடாக முன்னெடுப்பதற்கான திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பான தகவல்களை 1988 எனும் துரித தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் நாலக கழுவெவ தெரிவித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக 07765 823 65 மற்றும் 071 99 323 25 ஆகிய வாட்ஸ்அப் இலக்கங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. கல்வி அமைச்சின் அனர்த்த நடவடிக்கை குழுவின் ஊடாக தற்போது தொடர்பான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்த நிலைமைகளினால் நாடளாவிய ரீதியில் 1506 பாடசாலைகளுக்கும் அதிக பாடசாலைகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. வடமாகாணத்திலேயே அதிகளவான பாடசாலைகள் சேதமடைந்துள்ளன. அங்கு 330 பாடசாலைகள் சேதமடைந்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் 266 பாடசாலைகளும், கிழக்கு மாகாணத்தில் 221 பாடசாலைகளும், மத்திய மாகாணத்தில் 136 பாடசாலைகளும், சப்ரகமுவ மாகாணத்தில் 115 பாடசாலைகளும் சேதமடைந்துள்ளன. வடமேல் மாகாணத்தில் 136 பாடசாலைகளும், ஊவா மாகாணத்தில் 129 பாடசாலைகளும் சேதமடைந்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்தின் பதுளை மாவட்டத்தில் 2 பாடசாலைகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. எவ்வாறாயினும் சேதமடைந்த பாடசாலைகளின் எண்ணிக்கை தொடர்பான விவரங்கள் தற்போது புதுப்பிக்கப்பட்டு வருவதாகவும் கல்வி அமைச்சு கூறியுள்ளது. அனர்த்தங்களினால் சேதமடைந்த முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி மத்திய நிலையங்களை கூடிய விரைவில் புனரமைப்பதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
784 முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி மத்திய நிலையங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இவற்றில் 78 முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி மத்திய நிலையங்கள் முற்றாக சேதமடைந்துள்ளதாக அமைச்சு கூறியுள்ளது. புத்தளம் மாவட்டத்தில் 127 முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி மத்திய நிலையங்களும், கம்பஹா மாவட்டத்தில் 68 முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி மத்திய நிலையங்களும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 63 முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி மத்திய நிலையங்களும், மன்னார் மாவட்டத்தில் 48 முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி மத்திய நிலையங்களும் சேதமடைந்துள்ளன. இதனிடையே சீரற்ற வானிலையினால் விடுமுறை விடுக்கப்பட்டிருந்த முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி மத்திய நிலையங்களை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை மீண்டும் திறக்குமாறு சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்வதற்கான அனுமதியை பெறுவதற்கான கலந்துரையாடல் இன்று நடைபெறவுள்ளது. பிரதமரின் செயலாளர் தலைமையில் செயற்படும் அரசு சேவைகளுக்கான ஆட்சேர்ப்பு மீளாய்வு குழுவுடன் குறித்த கலந்துரையாடல் நடைபெறவுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட வேண்டிய அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை அதன் பரிந்துரைகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். அதன் பின்னர் பரீட்சை நடத்தப்பட்டு குறித்த தரப்பினரை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
மழையுடனான சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு நீங்களும் பங்களிக்கலாம். பருப்பு, அரிசி, நூடுல்ஸ், பிஸ்கட், சோயா மீட், டின் மீன் நிவாரணப் பொருட்களை கையளிக்கக்கூடிய இடங்கள்: கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸ் சக்தி சிரச தலைமையகம், தெப்பானம கலேகம், காலி காந்துவத்த சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள சக்தி சிரச நிவாரண யாத்திரை மத்திய நிலையம். தொடர்புகளுக்கு 076 552 5000.
டிட்வா சூறாவளி ஏற்படுத்திய தாக்கங்களினால் பாதிக்கப்பட்டு தமது உறவுகளையும் உடைமைகளையும் இழந்து நிற்கதியாக நிற்கும் எம்மவர்களுக்கு தேவையான உலர் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை கையளிக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் 15ஆம் நாள் இன்றாகும். எமது குழாத்தினர் நுவரெலியா மற்றும் கல்பிட்டி ஆகிய பகுதிகளுக்கு இன்று பயணிக்கின்றனர்.
சக்தி சிரச நிவாரண யாத்திரை பரந்த மனப்பான்மையுடைய எம்மவர்களின் மனிதநேயத்தால் தொடர்ந்து முன்னகர்கின்றது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களை தேடி அவர்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்குவதற்கும் அவர்களுக்கு தோள் கொடுப்பதற்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்றும் தயாராக இருக்கின்றது. தன்னார்வமாகவும் மனிதாபிமான எண்ணத்துடனும் முன்வந்துள்ள குழுவினரையும் இணைத்துக் கொண்டு எமது பணி தொடர்கின்றது. நாட்டின் சில பகுதிகளை விரைவாக சென்றடைவதற்காகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உடனடி உதவிகளை வழங்குவதற்காகவும் வான், தரை, கடல் மார்க்கமாக எமது நிவாரணப் பணி முன்னெடுக்கப்படுகின்றமை விசேட அம்சமாகும். சக்தி சிரசு தலைமையக வளாகம், தெப்பானம ஒளிபரப்பு மத்திய நிலையம், காலி காந்துவத்த சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள உலருணவு சேகரிப்பு மத்திய நிலையங்களுக்கு வருகை தந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை நீங்களும் வழங்க முடியும்.
பங்களாதேஷ் பொதுத் தேர்தல் வாக்கெடுப்பின் போது ஜூலை சாசனம் தொடர்பான வாக்கெடுப்பு நடைபெறும் என அறிவிப்பு. ஊழல் குற்றச்சாட்டின் பொலிவியாவின் முன்னாள் ஜனாதிபதி லூயில் ஆர்ஸ் கைது. மியன்மார் ராணுவத்தினால் வைத்தியசாலை ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 34 பேர் உயிரிழப்பு. இவை தொடர்பிலான விரிவான தகவல்களை உள்ளடக்கிய சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த.
பங்களாதேஷில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 12ஆம் திகதி பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என பங்களாதேஷ் தேர்தல்கள் ஆணையகம் அறிவித்துள்ளது. அமைதியின்மைக்கு பின்னர் தயாரிக்கப்பட்ட மாநில சீர்திருத்த திட்டமான ஜூலை சாசனம் வரைவை அமுல்படுத்துவது தொடர்பான வாக்கெடுப்பும் அதே நாளில் நடைபெறும் என ஆணையகம் தெரிவித்துள்ளது. நிர்வாக அதிகாரங்களை கட்டுப்படுத்துதல், நீதித்துறை மற்றும் தேர்தல் அதிகாரிகளின் சுதந்திரத்தை வலுப்படுத்துதல், சட்ட அமுலாக்க நிறுவனங்களின் துஷ்பிரயோகத்தை தடுப்பது உள்ளிட்ட அரச நிறுவனங்களில் பரந்த அளவிலான மாற்றங்களை இந்த சாசனம் முன்மொழிகின்றது. இதனிடையே முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசாங்கம் கவிழ்க்கப்பட்ட பின்னர் பங்களாதேஷில் நடத்தப்படவுள்ள முதல் பொதுத் தேர்தல் இதுவாகும். 173 மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட தெற்காசிய நாடான பங்களாதேஷை தற்போது நொபேல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் நிர்வகித்து வருகின்றது. இதேவேளை முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவின் பங்களாதேஷ் தேசியவாத கட்சி எதிர்வரும் தேர்தலில் அதிகூடிய வாக்குகளை பெற்று முன்னிலை பெறும் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. பங்களாதேஷின் மிகப்பெரிய இஸ்லாமிய கட்சியான ஜமாத் கட்சியானது நாட்டின் மதச்சார்பற்ற அரசியல் அமைப்புக்கு முரணானது என நீதிமன்றம் தீர்ப்பளித்ததைத் தொடர்ந்து எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை இழந்துள்ளது. 2024 போராட்டத்துக்கு பின்னர் மாணவர் தலைவர்களினால் உருவாக்கப்பட்ட தேசிய பிரஜைகள் கட்சி நாட்டின் அதிகாரத்தை தேர்தல் பலமாக மாற்ற போராடும் நிலையில் BNP மற்றும் ஜமாத்தை விட பின்தங்கியே காணப்படுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டுள்ள ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியானது தம் மீதான தடை நீக்கப்படாவிட்டால் அமைதியின்மை ஏற்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜனநாயக ஆட்சியை மீட்டெடுத்தல், ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்தை மீட்டெடுத்தல், ஹசீனாவுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்தமையின் மூலம் பாதிக்கப்பட்டுள்ள மாபெரும் அண்டை நாடான இந்தியாவுடனான உறவுகளை சீர் செய்தல், ஊழலை ஒழித்தல் மற்றும் ஊடக சுதந்திரத்தை உறுதி செய்தல் என்பன பங்களாதேஷ் மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
Transfer.
பொலிவியாவின் முன்னாள் ஜனாதிபதி லூயிஸ் ஆஸ் கைது செய்யப்பட்டுள்ளார். ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 2006ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ஈவோ மொரல்ஸின் ஆட்சியில் பொருளாதார அமைச்சராக சேவையாற்றிய போது இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பிலேயே 62 வயதுடைய லூயிஸ் ஆஸ் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். திரைசேரியில் இருந்த பொது நிதியை அரசியல் தலைவர்களின் தனிப்பட்ட வங்கிக் கணக்குகளுக்கு மாற்றியதாக முன்னாள் ஜனாதிபதி லூயிஸ் ஆஸ் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ஆஸ் கைது செய்யப்பட்டமையானது நாட்டில் முன்னெடுக்கப்படும் ஊழல் ஒழிப்பு செயற்திட்டத்தின் ஒரு பகுதி என பொலிவிய துணை ஜனாதிபதி எட்மண்ட் லாரா தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டமையானது முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கல் என அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
System, the ordinary.
The gutted ruins of a hospital.
Myanmar ராணுவ ஜுண்டாவினால் ரக்கைன் பகுதியில் அமைந்துள்ள வைத்தியசாலையொன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 34 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 80 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலில் குறித்த வைத்தியசாலை முற்றாக சேதமடைந்துள்ளதாக ராணுவ ஜுண்டாவுக்கு எதிராக போராடும் மியன்மாரின் ஆயுதமேந்திய குழுவை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமைதிக்கான நொபேல் பரிசை வென்ற ஆங் சான் சூகி தலைமையிலான அரசாங்கத்தை கவிழ்த்து சதித்திட்டத்தின் மூலம் கடந்த 2021ஆம் ஆண்டு மியன்மார் ராணுவத்தினரால் ஆட்சி அதிகாரம் கைப்பற்றப்பட்டது. ராணுவ ஆட்சிக்கு எதிராக தற்போது மியன்மாரின் பல பகுதிகளில் ஆயுதமேந்திய குழுக்களினால் போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
2025 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண ஒருநாள் கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாகின்றது. இம்முறை தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறுகின்றது. இந்த தொடரில் பங்கேற்கும் 8 அணிகள் ஏ மற்றும் பி என இரு குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்தியா, மலேசியா, ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய அணிகள் ஏ குழுவில் இடம்பெற்றுள்ளன. இலங்கை, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் நேபாளம் ஆகிய அணிகள் பி குழுவில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தொடரின் முதல் போட்டியில் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் இந்திய அணிகளும், இரண்டாவது போட்டியில் பாகிஸ்தான் மற்றும் மலேசிய அணிகளும் இன்று பல பரீட்சை நடத்துகின்றன. விமத் தின்சரவின் தலைமையிலான இலங்கை அணி பங்கேற்கும் முதல் போட்டி நாளை நேபாளத்துக்கு எதிராக நடைபெறவுள்ளது. இலங்கை குழாத்தில் விக்னேஸ்வரன் ஆகாஷ், குகதாஸ் மாதுலன், ஆதாம் ஹிம்லி ஆகியோரும் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். இம்முறை தொடரின் அனைத்து போட்டிகளையும் உத்தியோகபூர்வ உள்நாட்டு உரிமம் பெற்ற MTV ஊடக வலையமைப்பின் TV1 தொலைக்காட்சியின் ஊடாகவும் www.sirasatv.lk என்ற எமது இணையதளம் மூலமாகவும் நீங்கள் நேரலையில் காண முடியும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்றதனால் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். வணக்கம்.